இது வந்து ஒரு விதமான மனநோய், இதுக்கு நல்ல மனநல மருத்துவரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர்.
சரி, மனநோய். ஸோ சத்தியமா மனநல மருத்துவரை போய் பார்க்குறேன். அவர் சர்டிஃபிகேட் பண்ணா எனக்கு கொஞ்சம் நல்லது. இத்தனை பேர் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. அவர் ஃபர்ஸ்ட் வந்த இன்டர்வியூல அந்த ஒரு கமெண்ட் பார்த்தேன் நானே.
ஓகே.
அதே கமெண்ட் எல்லாரும் பண்றாங்கப்பா. மனநலம் பாதிக்கப்பட்டது, இது ஒரு மனநோய், ஒரு ஏதோ ப்ரெஷர்ல இதாயிட்டாரு, மனைவிதான் காரணமா கண்டுபிடி, மருத்துவத்தினால முடியும்ல.
ம்.
உன் மனசுக்கு ஏன்னா நான் வாயில பேசுறது வேணா ஒண்ணு இருக்கலாம், ஆனா என் மனசுக்குள்ள நான் சம்பாதிக்க வந்திருக்கேன்னா என்ன நோக்கம்ன்றதை அவன் டாக்டர் கண்டுபிடிப்பார்ல. ஊசியை போடுங்க, ஓவர் டோஸ் கொடுங்க, கேளுங்க கேள்வி. 7 வயசுல பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்த?
நீங்க யார்? நீங்க யார்? நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஏ பாஷா பாரு, பாஷா பாரு, பட்டாளத்து நடைய பாரு, பகை நடுங்கும் படைய பாரு, கோட்டு சூட்டு ரெண்டும் எடுத்து ஓட்டு நடக்கும் புலிய பாரு.
நான் எப்போ இந்த இதுக்குள்ள ரொம்ப மென்டலி அஃபெக்ட் ஆனோ அப்போ இருந்தே சேனல் நிப்பாட்டிட்டேன். எங்கள் சேனல்ல இருக்க ரீசெண்ட் வீடியோஸ்ல எல்லாம் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏன் வீடியோ போட மாட்டேங்க, ஏன் வீடியோ போட மாட்டேங்க, ஏன் வீடியோ போட மாட்டேங்க. ஃபியூச்சர்ல இப்படிலாம் உட்காந்து பேசுவேனானே தெரியல. எங்கிட்ட எந்த ரோட்ல எப்படி பைத்தியமா தெரிய போறேன், ட்ரெஸ் போட்டு தெரியவேனா இல்ல நிர்வாணமா தெரியவேனா, இவங்க இதே என்னை பைத்தியக்காரன் ஆக்கிக்கிட்டு இருக்காங்களே.
இந்த ஃபீல்டை விட்டே போறீங்களா?
ஆமா, நான் என் காலைல சலங்கை கட்டி ஆடுவேன்.
இந்த தொழிலை விட்டு வேற என்ன தொழிலு?
என் பொண்டாட்டி நான் கல்யாணம் பண்ணும்போது சொல்லி அப்படிதான் கல்யாணம் பண்ணிட்டேன். காலில் சலங்கை கட்டி தெருவுல கரகாட்டம் ஆடியாவது உனக்கு கஞ்சி ஊத்துவேன். இப்படி ஒரு மேட்டை முன்னாடி போட்டு அந்த இப்படி ஆடுவாங்கல்ல, இப்படி கொட்டை அடிச்சுக்கிட்டே டனக்கு டக் டனக்கு டக் அப்படி அடிச்சுட்டே ஆடுவேன் நானு.
இவன் விரைவில் சிறை செல்வது உறுதி.
சந்தோஷம்ப்பா, ரொம்ப நன்றிகள் பல. என் மேல தவறு இருந்தா சிறையில கூப்பிட்டு தூக்கிட்டு போய் உள்ள போடுங்க. அதான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்கல்ல, என்னை அரெஸ்ட் பண்றதுன்னா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடுங்க. தாராளமா நான் களி சாப்பிட ரெடி.
சில பேர் உங்க வீடியோஸ் கீழே சில கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம எஸ்எஸ் மியூசிக் போன இன்டர்வியூ கீழே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
அதுக்கு உங்களோட ரிப்ளை என்ன அப்படிங்கிறத நான் கேட்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அந்த
ஜெய் அகோரமா காளி.
ஸோ அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஸோ உங்க மனைவி கிட்ட கேட்டாதான் உண்மை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு.
மனைவி இன்னும் ஒரு 3 டேஸ்ல இன்டர்வியூ கொடுக்குறாங்க எல்லா சேனலுக்கும். அதுல அவங்க சொல்லுவாங்க, மனைவியை கொன்னுட்டியான், நரபலி கொடுத்துட்டியான், குழந்தைய நரபலி ஆக்கிவிட்டியான்.
ஓகே.
என்னடா பேச்சு பேசுறீங்க?
நீங்க வந்து கஞ்சா போதையில உளறிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கமெண்ட்.
கூப்பிட்டு டெஸ்ட் எடுங்க, கூப்பிட்டு டெஸ்ட் எடுங்க.
ம்
கஞ்சா அடிச்சு கஞ்சா இருந்தா குடிச்சு முன்னாடி குடிச்சிருந்தாலும் தெரியும்ல, இவர் வந்து கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆயிருக்காரு. உடல் நான் சின்ன வயசுல இருந்தே சாப்பிட மாட்டேன். நீங்களும் பார்த்துருக்கீங்க, இல்லை இங்க இருக்கவங்க எல்லாம் பார்த்துருக்காங்க. 10 டீ குடிப்பேன், அவ்வளோதான்.
ம்.
ஸோ என்னோட உடல் தோற்றம் அப்படிதான் இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்றது? கஞ்சா ட்ரை பண்றதுன்னா ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்றதுன்னா ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்களா? ம். யாரும் கோச்சிக்க மாட்டாங்களா?
ஏங்க நீங்க வேற, நான் காசிக்கு
ஆ.
போனப்ப aghori கொடுக்குற மணிகண்டன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எனக்கு மானசீக குரு.
ஓகே.
ஸோ அவர் தான் எனக்கு சப்போர்ட் எல்லாமே அங்கே காசியில்.
ம் ம்.
எனக்கு தங்குற கொட்டையாகட்டும் எல்லா விஷயங்களும் அகோர பூஜையில் அவரோட வீடியோஸ்ல நான் கூட இருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல மனுஷன், ஒரு தங்கமான மனுஷன்.
அவர் என்னை ஃபர்ஸ்ட் கேட்டோன்னே என்னென்ன கெட்ட பழக்கம் இருக்கு ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி அதுதான். நான் சொன்னேன், நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன். ஐயா குடிச்சா காசுக்கு வேலைக்கு ஆகாதே அப்படின்னாரு. ஐயா குடிச்சுக்கிட்டு இருந்தேன், குடும்ப பிரச்சனையினால எங்க வீட்டம்மா காளிக்கிட்ட ப்ராமிஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அப்படி பார்த்தா காளி கும்பிட்றவங்க காலபைரவர் கும்பிட்றவங்கள குடிக்கலாம்.
ம்.
ஏன்னா நாங்க அவங்களுக்கே அதை வச்சு தான் அபிஷேகம் பண்றோம், இதை பிரசாதமா கொடுக்குறோம். பட் எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதை குடிச்சிருந்தேன் அப்படின்னு நான்.
நான் ஃபியூச்சர்ல ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அது கொண்டு வரல.
தெரியல, அடுத்து ஃபியூச்சர்ல இப்படி எல்லாம் உட்காந்து பேசுவேன்னு தெரியல. எங்கிட்ட எந்த ரோட்ல எப்படி பைத்தியமா தெரிய போறேன், ட்ரெஸ் போட்டு தெரியவேனா இல்ல நிர்வாணமா தெரியவேனா, இவங்க இதே என்னை பைத்தியக்காரன் ஆக்கிக்கிட்டு இருக்காங்களே. நல்லா இருக்கிற மனுஷன் இவங்க பைத்தியக்காரன் ஆக்கிடுவாங்க. ஸோ எனக்கு தெரியல, அம்மாவோட சித்தம் தான். எதா இருந்தாலும் அவளோட கோட்பாடு, அவ காட்டுற பாதையில போறேன், எப்படி இருக்கதோ இருக்கட்டும்.
இது வந்து
ஏய் கஞ்சாலாம் குடிக்க மாட்டேன்ப்பா, எனக்கு காசியில் எனக்கு கொடுப்பாங்க கஞ்சா, அந்த கஞ்சாயும் வாங்கி நோய் நொடி இருக்கிறவங்களுக்கு கொடுத்து இதை குடிச்சுக்கப்பா அப்படின்றவேன் நான். அவ்வளவுதான்.
குடுக்கற தப்பு இல்லையா மத்தவங்களுக்கு கஞ்சா குடிக்கு?
அவங்க கேட்குறாங்க, நான் கொடுக்குறேன்.
ம்.
என்னுடைய கோட்பாடு கஞ்சா தவறான ஒரு விஷயமாக இருக்கலாம், சிவபானமாக இருந்தாலும் கூட. ஒருத்தர் கமெண்ட்ல எல்லாம் பார்த்தேன், பச்சையில வேலை செய்யுது, பச்சைல. நான் நினைச்சேன் பச்சை இலைன்னு இந்த மூலிகை இலையை சொல்றாங்க போலன்னு. அப்புறம் தான் அது உங்க கோடு வேடாச்சு, பச்சை இலைன்னா கஞ்சாங்கிறாங்க. அடுத்த கேள்வி.
இது வந்து ஒரு விதமான மனநோய். இதுக்கு நல்ல மனநல மருத்துவரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர்.
சரி, மனநோய். ஸோ சத்தியமா மனநல மருத்துவரை போய் பாக்குறேன். ஒரு 2000 ரூபாய் ஜிபே பண்ணி விடுங்க. அவருக்கு இது ஏன்னா நான் ஃபீஸ் கேட்க மாட்டேன், அவர் ஃபீஸ் கேட்பார்ல டாக்டர், ஃபீஸ் கொடுங்க. மனநல மருத்துவரை போய் பார்க்குறேன். அவர் சர்டிஃபிகேட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் நல்லது, இத்தனை பேர் மனநலம் பாதிக்கப்பட்டோம். அவர் ஃபர்ஸ்ட் வந்த இன்டர்வியூல அந்த ஒரு கமெண்ட் பார்த்தேன் நானே.
ஓகே.
அதே கமெண்ட் எல்லாரும் பண்றாங்கப்பா. மனநலம் பாதிக்கப்பட்டது, இது ஒரு மனநோய், இவர் இப்போ ஏதோ ப்ரெஷர்ல இதாயிட்டாரு, மனைவிதான் காரணமா, இல்லை இவர் மொத்தமா லாஸ் ஆனனால இப்படி ஆயிட்டாரா, அப்படியா இப்படியா, என்னென்னமோ.
ம்.
நான் உருட்டலப்பா, நீதான்ப்பா உருட்டுற சொல்லி எனக்கு கமெண்ட்லயே உருட்டுறானுங்க. அடுத்த கேள்வி. சரி, மனநல மருத்துவரை பார்த்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றேன், கொண்டு வந்துடுறேன்.
ரைட்டு, கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து எஸ்எஸ் மியூசிக்கு தெளிவா காமிச்சிருங்க.
நிச்சயமா. இல்ல எஸ்எஸ் மியூசிக்கோட லைவோட போவோம்.
ஆ
ஷாக், கரண்ட் ஷாக் என்னென்னமோ கொடுத்து, இந்த அன்னியன் படத்துல மாதிரி மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து உன்னுடைய நோக்கம் என்ன கண்டுபிடி கண்டுபிடி, மருத்துவத்தினால முடியும்ல உன் மனசுக்கு.
ஆ ஆ
ஏன்னா நான் வாயில பேசுறது வேணா ஒண்ணு இருக்கலாம், ஆனா என் மனசுக்குள்ள நான் சம்பாதிக்க வந்திருக்கேன்னா என்ன நோக்கம்ன்றதை அவன் டாக்டர் கண்டுபிடிப்பார்ல. ஊசியை போடுங்க, ஓவர் டோஸ் கொடுங்க, கேளுங்க கேள்வி, 7 வயசுல பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்த கேளுங்க, நான் சொல்றேன்.
ம்.
அவர் சர்டிபிகேட் பண்ணட்டும். ஆமாப்பா இவர் மனநல பாதிக்கப்பட்டார், நிச்சயமா போய் நான் மனசார போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்.
ரைட்டு.
எங்க அம்மாவுக்கு மேல விட்டுட்டு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்.
ம்.
அடுத்து
ரைட். உங்களோட இன்டர்வியூ எல்லாம் பார்க்கும்போது நீங்க வந்து நிறைய சினிமா பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஏன்னா ஒவ்வொரு சினிமா பார்த்துட்டு அதுல என்னென்ன சீன் எல்லாம் வருதோ அது அப்படியே சொல்றீங்களா?
எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நீங்க இங்க காட்டுனது தானே. நீங்களே அகோரிகள்னா மீடியாக்காரவங்க வரங்க, நீங்களே கேட்கறது நான் கடவுள் நான் கடவுள் நான் கடவுள். நீங்களே ஒரு படத்தை வச்சு அப்படி நடத்து தான் பேசணும். படத்துலயுமே என்ன இப்படி நடக்கிற உண்மைகளை தான் அவங்க சீனா அதை கிரியேட் பண்றாங்க.
படத்துல இப்படிலாம் நாங்கள் சொல்றதை வச்சு தான் அவங்க கிரியேட் பண்றாங்க. ஸோ இந்த மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த ஒரு கண்டென்ட்டை நம்ம எடுத்துக்கோம்.
ம். நிறைய
ஏன்னா உனக்கு விளக்கமா உனக்கு உடனே அந்த மைண்டுக்குள்ள வரணும்ல. அப்ப பணத்தை எரிச்சு சாங்கியம் பண்றாங்கன்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்றது உனக்கு தெரியாது. அருந்ததி படத்துல அப்படி பண்ணுவாங்கல்லப்பா அப்படின்னு சொன்னா இப்போ உனக்கு டக்குன்னு சிங்க் ஆயிடுச்சா, ஓ இப்படிதான். ஸோ அந்த சிங்க் அந்த ஒரு டக்குன்னு அதை லைவா ரியலா காட்டுறதுக்காக. ஸோ அந்த இது
ஓகே. ஏன்னா இந்த பேயை பிடிச்சி அந்த சட்டியில அரைக்கிறது, இந்த முட்டையெல்லாம் பார்க்கும்போது அரண்மனை, அப்புறம் அந்த காஞ்சனா படத்துல எல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி.
அதுதான், இதெல்லாம் எங்க கிட்ட இருந்து தான் அங்க போனது படத்துக்கு. ஏன்னா இப்போ அந்த மாதிரி ஒரு படம் எடுக்க போறாங்கன்னா அந்த மாதிரி ரிலேட்டடான ஆள்கிட்ட வந்து தானே விசாரிப்பாங்க. இப்ப நாங்க சொல்ற விஷயத்த வச்சு அவங்க பண்றாங்க.
எல்லா யூடியூப் சேனல்லையும் பேட்டி கொடுக்குறீங்க, நிறைய பேசிட்டே இருக்கீங்க, ஆனா எதையுமே செஞ்சு காட்ட மாட்டீங்களே. எதையாவது ஒன்று செஞ்சு காட்ட சொல்லுங்க, நாங்க நம்புறோம் அப்படின்றாங்க.
நீ உன்னை யார் நம்ப சொன்னா?
ஆ
நான் உன்னை நம்புடா நம்புடா அப்படின்னு நான் கேட்கிறேன். நான் அவங்க அவங்க கருத்துக்களை அவங்க பதிவு விடுறாங்க.
ஆ
நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க போகட்டும், அது அவங்க அவங்க விருப்பம்.
ஆ
அப்படி ஒரு வரும் சுச்சுவேஷன் வரும். ஆனா இவங்க பேசுறதை பார்த்தா நான் ஃபீல்டை விட்டு மண்டை மொட்டை
ஆ
என்ன முன்னாடி வீட்டுக்குள்ள எப்படி காளியை வச்சு வழிபட்டனோ, முன்னாடி காளி எப்படி வச்சு வழிபட்டனோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயே வழிபட்டுட்டு என்னோட சக்தியை நான் எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஜீவசமாதி ஆகும்போது நேரடியா வந்து ஆயிட்டு போய்க்கிறேன்.
ஆ. அடுத்தவர் சொல்லியிருக்காரு, போற போக்க பார்த்தா, ஆமா போற போக்க பார்த்தா இந்த வெத்தலையில மை தடவி கள்ளக்காதல கூட இவர் சேர்த்து வச்சிருவாருப்பா, அந்த மாதிரி ஒரு சாமியாரா தான் தெரியுறாரு அப்படின்னு.
அடுத்த நித்யானந்தா. சரி, அப்படி இல்லை, கள்ளக்காதலெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டேன்.
ம்.
நியாயமான விஷயங்களா இருந்தா இதான் என்னை பொறுத்த வரைக்கும். அதான் உங்களுக்கு தெரியும்ல, சூழ்ச்சி நோக்கம் தர்மம், அதுதான். நியாயமா இருந்தா பண்ணி கொடுப்பேன்ப்பா. அதுவும் அவங்க ரொம்ப பட்டுக்கணும், அவங்க கண்ணீர் இந்த கோயில்ல விழுகணும். ஏன்னா என்னோடதை மட்டும் மட்டுமே பண்ண முடியாது, அம்மாவுடைய அனுகிரகமும் வேணும், வச்சுதான் பண்ண முடியும்.
அப்போ கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்களே மேட்ரிமோனி அப்படின்னு, நம்ம காதலை எல்லாம் சேர்த்து சேர்த்து விக்க ஆரம்பிச்சோம்னா.
இப்போ எத்தனை காதல் புரிஞ்சு எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, அதுக்கு பதில்
ம்.
நான் சேர்த்து வைக்கிறதுனால ஒரு 10 காதல் நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்கவுங்க வீட்லயே சூனியம் பண்ணிடுறாங்க, பிள்ளைய மயக்க கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா 10 வருஷம் லவ் பண்ண பிள்ளைங்க இது முன்னாடி ஆசை காட்டி அந்த பையனை ஏமாத்திடுறாங்க. நியாயம் எப்படி பார்த்தா அந்த பிள்ளை அவனுக்கு தான் கிடைக்கணும். திடீர்னு பணத்தையும் வரவையும் பார்த்தோன்னே அவங்க அம்மா வேற ஒரு பிள்ளை, இது தப்பு தானே. அது நியாயமா இருந்தா நான் பண்ணி கொடுப்பேன் நான். ஆனா இனிமேல் பண்ண மாட்டேன் போங்க.
இனிமேல் அந்த காதலை சேர்த்து வைக்கிறதே கிடையாது.
காதல்ல ஃபீல்டுக்கே வரலான்னு கிட்டக்க அப்புறம் எங்க காதல்னு போயிட்டீங்க நீங்க.
ஆ. இந்த ஃபீல்டை விட்டே போறீங்களா? இந்த தொழிலை விட்டு வேற என்ன தொழிலு?
ஆமா ஆமா, நான் என் காலைல சலங்கை கட்டி ஆடுவேன். என் பொண்டாட்டி நான் கல்யாணம் பண்ணும்போது சொல்லி அப்படிதான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ.
காலில் சலங்கை கட்டி தெருவுல கரகாட்டம் ஆடியாவது உனக்கு கஞ்சி ஊத்துவேன். அப்படி இப்படி ஒரு மேட்டை முன்னாடி போட்டு அந்த இப்படி ஆடுவாங்கல்ல, இப்படி கொட்டை அடிச்சுக்கிட்டே டனக்கு டக் டனக்கு டக் அப்படி அடிச்சுட்டே ஆடுவேன் நான். ஆள் ஆளுக்கு 5 ரூபா 2 ரூபா போட மாட்டாங்க.
இங்க நிறைய வருது, 5000 10,000.
அப்படி நான் வாங்கலையே.
ஆ.
நான் 40 லட்சம் 50 லட்சம் அந்த மாதிரிலாம் வாங்கல, 5000 10,000 வாங்கல, அவசியம் இல்லை எனக்கு.
இவன் விரைவில் சிறை செல்வது உறுதி.
சந்தோஷம்ப்பா.
ரொம்ப நன்றிகள் பல. என் மேல தவறு இருந்தா சிறையில போட்டு முத்திட்டு போய் உள்ள போடுங்க. சரி, ஒரு ஆங்கரா நீங்க சொல்லுங்க, என்ன தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொய்யாவே இருக்கீங்க.
என்ன பொய்யா?
உங்களுக்குள்ள நீங்க வந்து சிவனை பார்க்கல, யாரையுமே பார்க்கல, எல்லாமே ஒரு வேஷம்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப இது வரைக்கும் பார்த்து சொன்னவங்க எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போட போறீங்களா?
உங்களை தான் சொல்றாங்க.
அதான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களே, என்னை அரெஸ்ட் பண்றதுன்னா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிருங்க.
ம்.
தாராளமா நான் களி சாப்பிட ரெடி.
ஓகே. ஏன்னா உங்களை மாதிரி மற்றவங்க எல்லாம் இவ்வளோ பப்ளிசிட்டி தேடிக்கலையே.
நானும் பப்ளிசிட்டி தேடிக்கலையே, சேனல்காரவங்களை தான் கேட்கணும் நம்ம.
ஆ.
ஐயா அம்மா
ஆனா அதை நினைச்செல்லாம் பயம் இல்லை, என்னடா நம்ம ஜெயிலுக்கெல்லாம் போயிருவோம் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்றாங்க. அதை நினைச்சு நம்ம ஒய்ஃப் எதுவும் இது பண்ணலையா?
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க வேற, காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் எனக்கு பேசிட்டு தான் இருக்கிறாங்க, எனக்கு சப்போர்ட்டிவா நிறைய பேர் இருக்காங்க.
ஆ. ம்.
அவங்க இது எதுவுமே தப்புன்னு சொல்லலையே. சரி, நான் இங்க தமிழ்நாட்டுல பிணந்திங்கிற மாதிரி வீடியோ போட்டா நீங்க அரெஸ்ட் பண்றது வாஸ்தவம். வீடியோ போட்டேன், எங்க போய் தின்னாவன்? ஏன்னா இங்க மானை திங்கிறதுக்கே அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அப்ப நீ எப்படி மனிதனை திங்கலான்னு கேட்கலாம். காசில அதான ரூலு, நான் காசில திங்கிற மாதிரி தானே போடுறேன், எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க?
ம்.
வேற என்ன காரணம் உங்களால சொல்ல முடியும்? ஒரு கோடி ரூபாய் ஏமாத்திட்டேன்னா அரெஸ்ட் பண்றதுன்னா அப்படின்னு ஒரு ரூல் இருக்குன்னா பண்ணட்டும் தாராளமா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
கொஞ்ச நாள் உள்ள இருந்துட்டு வரேன், எனக்கு வெளியே இருக்கதான் பிடிக்கல, உள்ளேயாவது போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன். உள்ள ஏன்னா உள்ள போகும் பொழுது இந்த தப்பு பண்ணவன், கொலை பண்ணவன், கொள்ளை அடிச்சவன் இவங்க எல்லாம் உள்ள போவாங்க.
ஆ.
அவங்கள திருத்த தான் முயற்சி பண்ணுவாங்க. சிறைன்றது என்ன, திருத்த முயற்சி பண்ணுவாங்க,
உள்ள இருக்கிற எல்லாரையும் திருத்தி நல்லா நினைக்கிறீங்க.
திருத்த அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா என்னை மாதிரி உள்ள போனா, நான்லாம் உள்ள போனா என்னோட டேலண்ட்டை பார்த்து எல்லாம் வியந்து தான் போவாங்க.
அங்க இருக்கிற எல்லாருக்கும் நம்ம கலையை சொல்லி கொடுத்துற வேண்டியதான்.
சொல்லி கொடுத்துருவேன் நான்.
ஆ.
உள்ள போய் போகும்போதே ஒரு பர்மிஷன் மட்டும் கேட்டுருவேன் ஜட்ஜ் ஐயாட்ட, ஐயா அந்த பறையை மட்டும் உள்ள கொடுத்து விடுங்க, உள்ள இருக்கவனை பூரா ஒரு இசைக்கலைஞனா நான் மாத்தி காட்டுறேன்.
ம். ம். ம்.
நான் நிறைய ஜெயில மத்திய சிறையில போய் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். சென்டர் அங்க இங்க கோயம்புத்தூர்ல இருக்கேன், அங்க போய் கிளாஸ் எடுத்திருக்கேன். அங்க இருக்கவங்களுக்குலாம் பறை, கீபோர்டு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன் நான். அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிருவேன் நான். எங்க இருந்தாலும் என் வேலையை செஞ்சுக்கிட்டு தாங்க இருப்பேன்.
பலே கிளாடி தானே நீ. ஆ.
அடியோ மிதியோ உதையோ போற உயிரெல்லாம் பிடிச்சி வைக்க முடியாது,
கைத்தொழில் நிறையா இருக்கு, பண்ணிட்டே இருப்போம்.
என்ன நாளும் பண்ணுவேன் நான்.
நம்ம லாஸ்ட் இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க இல்லையா, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணேன், அதுவுமே ஃப்ரீயாக தான் பண்ணேன் அப்படின்னு. இந்த ஃபீனிக்ஸ் அவார்டுக்கு நீங்கள் வந்து 10,000 ரூபா கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ரிஜிஸ்டர் கே.
ஓகே, நாங்கள் ஃபீனிக்ஸ் அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து எப்படி நடத்துவோம் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல இருந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் நான் கொடுத்துட்டு இருப்பேன்.
ம்.
ஸோ அதில் எல்லாம் போய் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பிரபலங்களை நாங்கள் நிறையா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதான் சொன்னேன்ல, ஒரு 800 செலிப்ரிட்டிக்கு நம்ம கொடுத்துருப்போம். செலிப்ரிட்டிகளே எனக்கு ஸ்பான்சர்ஷிப், இந்த டோரா புஜியில் இருக்காங்கல்ல, அவங்க ஃபுட் எடுத்துக்கிட்டாங்க ஒரு ஃபங்க்ஷனில். இப்படி ஒவ்வொருத்தவங்க அவங்க ஒவ்வொரு துறையை சேர்ந்து, ஏன்னா நான் வந்து டிராஃபிக் நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் வந்து இது பண்ணுறேன், நானே போனேன்னா நான் எங்கே போகிறது?
ம்.
எஸ்எஸ் மியூசிக் ஒரு அவார்ட் ஷோ நடத்துறீங்களே, உங்கள் கம்பெனியில் இருக்குல்ல அவார்ட் ஷோ, பிரபலங்களை கூப்பிடுவீங்க, ஸ்பான்சர்ஷிப் வாங்குவீங்களா?
ஆ.
நான் ஸ்பான்சர்ஷிப் எல்லாம் பெரிய இடத்தெல்லாம் போய் கேட்டாலும் அவங்க தர மாட்டாங்க.
ம்.
ஸோ நாங்கள் ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு அவங்களாம் அவங்களே அதுக்கு முன்னாடியே எங்கள் டீம்லேருந்து பேசிடுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி
அது வந்து அது ஸ்பான்சர் தான், நீங்களா காசு வாங்கல.
சரி, அதான் ஆமா, நன்கொடை நன்கொடைன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
ஆசிரமமும் ஒரு கோயிலு கட்டலான்னு இருக்கேன்ப்பா. உங்களுக்கு யாராவது விருப்பம் இருந்தா எனக்கு அந்த கோயிலை கட்டி கொடுங்க, நம்ம சொந்த புண்ணியமா போயிடும். இல்லை காலமெல்லாம் நான் சாகிற வரைக்கும் உங்க வீட்டுக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கேன். டெய்லி சங்கல்பம் பண்றேன், அர்ச்சனை பண்றேன்.
3 மாசத்துக்கு முன்னாடி வேற ஒரு கெட்டப்ல இருந்தாருப்பா. 3 மாசத்துல இவ்வளவு முடி எப்படி வளரும்?
3 மாசத்துக்கு முன்னாடி இப்படி நான் 1.5 வருஷம் ஆச்சு என்னோட வீடியோஸ் எல்லாம் அப்டேட் கொடுத்து. பேசிக்காவே எங்க சேனல்ல நாங்க வீடியோஸு இதை வந்து இப்போ இன்னைக்கு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாசம் கூட போட மாட்டோம், அவ்வளோ லேட் ஆகும்.
ம்
மொத்தமாக எடுத்து வச்சிருவோம் நாங்கள். அடிக்கடியெல்லாம் நானும் ஒய்ஃப் வீடியோ பண்ணுறது கிடையாது, எப்பயாவது எடுத்து வச்சுக்கிறது மாசத்துல ஒரு தடவை.
ம்
அதை ஃபுல்லாக அப்படியே ஒன்றொன்னா ஒன்று ஒன்றா போடுவோம். நான் எப்போ இந்த இதுக்குள்ளே ரொம்ப மென்டலி அஃபெக்ட் ஆனோ அப்போ இருந்தே சேனல் நிப்பாட்டிட்டேன். எங்கள் சேனலில் இருக்க ரீசெண்ட் வீடியோஸ்லாம் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏன் வீடியோ போட மாட்டேறீங்க, ஏன் வீடியோ போட மாட்டேறீங்க, ஏன் வீடியோ போட மாட்டேறீங்க அப்படின்னு. போடவே இல்லை, நான் போடவே மாட்டேன் நான்.
ம்
அந்த மாதிரி அந்த வீடியோஸே போடாத பொழுது இந்த விஷயத்தை நான் போடணும்னா நான் காசியில் இருக்கும்போது எல்லாத்தையுமே நான் போட்டிருக்கலாம். பட் எனக்கு போட இன்ட்ரெஸ்ட் இல்லை, வீட்டம்மாவும் அவங்களும் வீடியோக்குள்ளே வரல, ஸோ அதனால் போடாமல் இருந்தோம். அதே மாதிரி எந்த சேனல்லையுமே இதை நான் வளர்த்த முடியும்னு நான் சொல்லவே கிடையாது. யாராவது ஒரு சேனல்ல கலையரசன் இதை வளர்த்தார், அதை கேட்டிருக்காங்க எங்கள் அம்மா, எப்படி வளர்ந்துச்சு எப்படி வளர்ந்துச்சு நான் சொல்லவே இல்லை. ஆனால் திரிச்சிருக்கேன் அப்படின்னு நான் சில சேனல்ஸ்ல நான் சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா கும்மெல்லாம் முடி வளரும் போது நான் பல ஃபீல்டுக்குள்ள அப்போ பயணிச்சுட்டு இருக்க ஆளு, பக்கத்துல வரமாட்டாங்க பெரிய ஆளுங்கெல்லாம்.
ம் ம்
யோசிப்பாங்க, என்ன இவ்வளோ பெரிய ஆள் கலையரசன், இந்த மாதிரி இந்த துறையிலலாம் வேலை செஞ்சவர், ஏன் இப்படி பைத்தியம்?
ம்
ஏன்னா அப்போ என் முடியும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோலத்தை பயமா இருக்கும் பார்க்கவே, பிச்சைக்காரன் ஆயிட்டானோன்ற மாதிரி இருக்கும். அங்கங்க அப்படி சூம்பி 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 வளர்ந்து ஒரு இடத்துல நீளமா வளர்ந்துருக்கும், ஒரு இடத்துல குட்டையா இருக்கும். ஏன்னா அப்ப நான் பாக்ஸ் கட்டிங் போடுவேன், இந்த இடத்த மட்டும் இப்படி வளர்த்துட்டே வருவேன் நான்.
ம் ஆ
ஒவ்வொரு நேரம் ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பேன். முடி இப்போ சில ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா முடி இவ்வளோ தூரம் தொங்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, கலரிங் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி அப்படி சூம்பி சூம்பி இருந்துச்சு. ஸோ நான் என்னோட இதுலையுமே என்னோட தாந்திரிகத்துல ஒரு தாந்திரியத்துக்கு திருச்சடைகளை சுமக்க வேண்டும் அப்படின்னு அந்த கண்டென்ட் இருக்கு.
ம் ம்.
ஸோ அதனால திருச்சடைகளை அப்படி நம்ம இப்படி அசிங்கமா அப்படி கும்பலா வளர்றதை விட ஒரு வயசு பையன் நம்ம திரிச்சு வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு அகோரிகள்கிட்டயே சில சடைகளை வாங்கி என்னோட முடியோட சேர்த்து திரிச்சுக்கிட்டேன் நான். ஓகேங்களா, திரிச்சாச்சு.
ஆனா இதுக்கு பெங்களூர்லாம் போனா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
எல்லா இடத்துலையுமே கிடைக்குது, சென்னையில கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
சென்னையில இங்க பக்கத்துல பண்ணிட்டு இருக்காங்க, பட் நான் சென்னையில பண்ணல நான். ஸோ உஜ்ஜயின்ல பண்ணேன் நான். சரிங்களா, அப்படியே திரிச்சுக்கலாம்.
ஓகே,
இப்போ இந்த முடியை நான் எடுப்பேனான்னு கேட்குறீங்களா? எடுத்துருவேன்.
எடுத்துருவீங்க.
எப்போ எடுப்பேன்னா தலையில முளைப்பாரி போட்டு வளர வச்சு, அதான் சொன்னேன்ல, 7 நாள் சூரிய வெளிச்சம் படாம உள்ளே இருந்து, சாப்பிடாம தண்ணி இது இல்லாம இருந்து, ஆகாரம் இல்லாம இருந்து, சடை மேலேயே முளைப்பாரியை போட்டு வளர்த்து முளைப்பாரியை தண்ணியில விடும்போது சடையோட சேர்த்து இறக்கிடுவேன்.
ஆ
காசியில போறேன், 5ஆம் தேதி போறேன்.
பயங்கரமான இதெல்லாம் புதுசா இருக்கே கேட்க.
தலையில முளைப்பாரி போடுறேன் நான்.
அப்படி.
காரணம் அதர் சைடு நார்த் சைடில் அப்படிதான் போடுவாங்க.
ஆ ஆ
இப்படி உள்ள படுத்து மேல சமாதி கட்டிடுவாங்க. இது வரைக்கும் இது மேல ஃபுல்லா முளைப்பாரி போட்டுருவாங்க.
ம்.
நானும் போடுவேன். 7 நாள் எந்திரிக்க முடியாது, அசைய கூட முடியாது. முளைப்பாரி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிக்க முடியும். 7 நாள் சூரிய வெளிச்சமே படாம அந்த கம்போ கேழ்வரகோ அந்த முளைப்பாரினா தெரியல, நவதானியங்கள் போட்டு முளைக்க வைப்பாங்க. அப்படி வளர்த்துருவேன்.
அது எப்படி இந்த முடியில எப்படி வளரும்?
வைக்கோல் கட்டி சாணியை தடவி அந்த விதையை பறிச்சு விட்டுருவேன். உட்காந்த இடத்துல கோலங்க சக்கரம் கட்டி உள்ள உட்காந்துருவேன்.
ஆ.
மந்திரம் சித்து பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். வளரட்டும், வளர்ந்ததுக்கப்புறம் இறக்கிடுவேன்.
ஒருத்தருக்கு வந்து அவர் வாழ்க்கை
அப்புறம் 30 வயசுக்கு மேலே திருப்பி முடி வளர்ப்பேன், திருப்பி வளர்ப்பேன்.
திரும்பவும்.
அதுக்கப்புறம் வெட்ட மாட்டேன், பெர்மனன்ட்.
ம். ரைட்டு, ஏதோ சொல்றீங்க, பாக்குறோம். அந்த அதுதான் பார்க்க ரொம்ப ஆவலா இருக்கேன், எப்படி அந்த தலையில வளருது பண்றோம்.
முளைப்பாரி வளருது. அப்ப நம்ம ஷூட் பண்றோம்.
ரைட். அடுத்தது அவருக்கு வீட்டுல ஏதோ பிரச்சனை போல, என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல,
எல்லாருக்குமே ஒய்ஃப் இஷ்யூ இருக்க தான் செய்யும்.
அதுல இருந்து தப்பிக்கணும்னா உங்களை மாதிரி ஒரு சாமியார் ஆகணும், என்ன பண்ணட்டும்னு கேக்குறாரு.
இல்ல, எல்லா வீட்லயுமே ஒய்ஃப்னால இஷ்யூஸ் இருக்கும். என் ஒய்ஃபு பெரிய சண்டையெல்லாம் போட போறது கிடையாது. எல்லாருக்கும் இயல்பா நடக்கிற சண்டை தான். ஆனா அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
தவறுகளிலிருந்து தப்பிப்பது ரெண்டு வழி. ஒண்ணு பிச்சை எடுக்கிறது, இன்னொன்னு இந்த மாதிரி சாமியாரா ஆயிடுறது.
ஏன்னா இது வரைக்கும் ஆயிட்டு போனவங்களும் அப்படி ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால மக்கள் யோசிக்கிறது தவறு கிடையாது. நல்ல கேள்வி.
நீங்க ஏதாவது தவறுகள் பண்ணியிருக்கீங்களா? அதனாலதான் இப்படி ஒரு அமைதியான இடமும் அமைதியாக இருக்கிறதா உண்மையான ஆன்மீகவாதி அப்படின்னு இருக்காங்க.
இல்லை, நான் எதுவும் தவறு பண்ணது
நீங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்களேயா?
அது ரிலேட்டடான ஒண்ணு. அந்தந்த மாதிரி போறவங்க அந்தந்த மாதிரி.
ம்
கலையரசன் முன்னாள் பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர் கலையரசன், சரிங்களா?
ம் ம்
மேடையில நான் அப்படி பேசுனேன்னு வச்சுக்கோங்களேன், 2000 பேரும் நான் பேசி முடிக்க பார்த்து என்னை பார்த்து டம்மி பீஸ்ன்னு நினைப்பாங்க.
ம்
எத்தனையோ காலேஜ்ல ஸ்பீச் கொடுத்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனல்ல வீடியோஸ் போய் பாருங்க.
ம்
கணீர் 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 அப்படின்னு நான்
ம்
அப்படி பேசுவேன். நான் ஒரு பேச்சாளரை வாய் அடக்கடானா இப்படி அடக்குறது? அதுவும் நீங்க கேள்வி கேட்டு நான் வாய் அடக்கிட்டே உட்காந்துருந்தா எப்படி அடக்குறது? என் பதில நான் சரியா பேசுறேன். நான் நீங்க கேட்ட கேள்விக்கு என்கிட்ட பதில் வராம இருந்தா தான் தப்பா போயிடும்.
ஆ
பதில் வந்துட்டா நல்ல விஷயம்தான்.
ஓகே.
அடுத்து நல்ல கேள்வி, அடுத்த கேள்வி.
இவர் எந்த இடத்துல தீவு வாங்க போறாருப்பா காசெல்லாம் சேர்த்து வச்சு?
தீவும் கிடையாது, மாவும் வாங்கவே காசு இல்லை, இதுல தீவு வாங்க போறாங்களா? கம்முன்னு இருங்கப்பா.
இவ்வளவுதான், இவ்வளவு கமெண்ட்ஸ். இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் சுத்தி வந்துகிட்டே இருக்கு, இன்னும் நிறைய வந்துகிட்டே இருக்கு பிரதர், வந்துட்டே இருக்கட்டும்.
கேளுங்க, 2000 கமெண்ட்னாலும் கேளுங்க, பதில சொல்றேன். வந்துட்டே இருக்கட்டும் பிரதர்.
ஸோ நம்ம வந்து எவ்வளோ நெகட்டிவிட்டிஸ் வந்தாலும் ஒரு பாசிட்டிவிட்டியா இருந்துகிட்டே இருக்கணும். எனவே thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்த முளைப்பாரி வீடியோ ஒண்ணு, அடுத்த கப்புள் வீடியோ ஒண்ணு நம்ம எடுக்கிறோம்.
கப்புள் டூர் ஒன்று எடுக்கிறோம், எல்லாமே எடுக்கிறோம்.